பேரியக்கத்தின் மூத்த தலைவர்கள் அருமைத் தலைவர் பண்டித நேரு அவர்கள் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தலைவர் காந்தி அவர்கள் ஆகிய மூன்று பிரதமர்கள் தலைமையில் மத்திய அமைச்சராக பணியாற்றிய பெருமை அன்னை மரகதம் சிங்களுக்கு சாரும் அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அகில இந்திய காங்கிரஸ் பொருளாளர் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் என்று பல நிலைகளில் பல்வேறு சிறப்பு வாய்ந்த பதவிகளை அலங்கரித்தவர் அன்னை மரதம் சந்திரசேகர் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் பண்டித நேரு அவர்கள் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தலைவர் ராஜீவ்காந்தி என்று மூன்று தலைமுறை தலைவர்களோடு பணியாற்றிய பெருமையும் புகழும் அவருக்கு சாரும் காங்கிரஸ் வளர்ச்சிக்காக கட்சி மட்டத்திலும் ஆட்சி மரத்திலும் அவர்கள் ஆற்றிய பணிகள் இந்திய தேசிய காங்கிரஸுக்கும் இந்திய நாட்டுக்கும் புகழ் சேர்ப்படைகள் தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேற்றம் பின்தங்கிய மக்கள் முன்னேற்றம் காங்கிரஸ் முன்னேற்றம் என்று தனக்கென அழுத்தமான கொள்கைகளை முன்னிலைப்படுத்தி வாழ்ந்து வரலாறு படைத்தவர் அன்னை மரதம் சந்திரசேகர் அவர்கள் அவருடைய தலைமையை நிலவை நாங்கள் எப்பொழுதும் போற்றுவோம் வணங்குவோம் தமிழ்நாடு காங்கிரஸ் பெருமை கொள்கிறது எஸ் சார் ரைட் சார் தேங்க்யூ சில சில சிறிய பிரச்சனைகளை பெரிதாக்குவது அவசியமா என்று எண்ண வேண்டும் சில நேரங்களில் சில மனிதர்கள் என்று மட்டும் அதற்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன் அடுத்து காங்கிரஸ் தலைமை கூட்டணி சம்பந்தமாக என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவை ஒவ்வொரு காங்கிரஸ் காங்கிரஸும் ஏற்றுக்கொள்வார்கள் அகில இந்திய காங்கிரஸ் தலைவரும் எதிர்கட்சி தலைவருமான தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அன்னை சோனியா காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் உயர்மட்ட குழுவான செயற்குழு இவையில்தான் கூட்டணி பற்றி முடிவெடுக்கும் அதிகாரம் உள்ளது தற்போது நாங்கள் ஒரு நல்ல கூட்டணியில் இருக்கிறோம் ஆகவே இதை பற்றி மேலும் இதை பற்றி சொல்ல ஒன்றும் இல்லை இருக்கீங்க நிறைய கருத்துக்கள் வந்து முன்னாள் தலைவர்கள் இப்போ நிர்வாகிகள் செயற்குழு என்பது தான் வாயே பேச மாட்டேன் செயற்குழு கூட மாட்டோம் செயற்குழு என்பது பேசுவதற்கும் செயல்படுத்துவதற்கும் செயற்குழு ஆகவே இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு பரந்தப்பட்ட ஜனநாயக இயக்கம் இந்த கட்சியில் பல்வேறு கருத்துக்கள் பேசப்படும் எழுதப்படும் அதற்கு பிறகு அகில இந்திய காங்கிரஸ் எடுக்கும் முடிவின் அடிப்படையில் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் இதுதான் இது எங்களுடைய வரலாறு ஆகவே நீங்கள் விரும்புகிற மாதிரி பேச என்று இல்லை பேசுவோம் உறுதியாக பல்வேறு கருத்துக்களை பேசுவோம் எல்லா கருத்துக்களையும் பேசுவோம் அதே நேரத்தில் எந்த கருத்து ஏற்படுது என்று அகில இந்திய காங்கிரஸ் சொல்கிறதோ அந்த கருத்தை நிறைவேற்றுவோம் நாங்கள் விரும்புற எல்லா விஷயத்தையும் பேசுவோம் நீங்க விரும்புற எல்லா விஷயத்தையும் பேசுவோம் மக்களுக்கான விரும்பும் விஷயத்தையும் பேசுவோம் நான் யாரையும் சொல்லலை இல்லை எந்த எந்த பிரச்சனை எந்த பிரச்சனை என்றாலும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வரும் முடிவு வரும் என்பது என்னுடைய பார்வை எங்களை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சியின் கொள்கை காங்கிரஸ் தலைமை இவைகள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அந்த முடிவை நிறைவேற்றுவது என்னுடைய கடமை அந்த அடிப்படையில் இதை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறோம் ஆகவே சிறு சிறு பிரச்சனை என்று சொன்னபோது அதை யாரும் பிரதிபடுத்த சொன்னது உண்மைதான் ஆனால் அதே நேரத்தில் இந்த பிரச்சனைகள் கடந்து போகும் காங்கிரஸ் கட்சி நிலைத்து நிற்கும் காங்கிரஸ் கொள்கை இருக்கும் காங்கிரஸ் வரலாறு படைக்கும் எங்கள் கட்சியை பொறுத்தவரையில் அந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு எங்களுடைய தமிழ்நாடு தலைவர் அடுத்த நாள் காலையிலே அங்கே சென்றார் அந்த மக்களை சந்தித்தார் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார் அடுத்து அகில இந்திய காங்கிரஸ் தமிழ்நாடு பொறுப்பாளர் சோடங்கர் அவர்கள் அங்கே வருகை புரிந்தார் அந்த மக்களை சந்தித்தார் ஆறுதல் தெரிவித்தார் ஒன்று மூன்றாவதாக அன்னை அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் நண்பர் வேணுகோபால் அவர்களை அனுப்பி தமிழ்நாடு காங்கிரஸ் அறக்கட்டளை சார்பில் பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தோரு பேருக்கும் இரண்டரை லட்சம் ரூபாய் நிதி வழங்கி இருக்கிறது இது எங்களுடைய பார்வை ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் ஒரு பார்வை இருக்கும் அதை பற்றி நான் கரு சொல்ல முடியாது தமிழ்நாடு முதலமைச்சர் அங்கே சென்றார் அடுத்த அன்று இரவே சென்றார் காலைகளை பார்த்தார் எதிர்கட்சித் தலைவர் சென்றார் அங்கே பார்த்தார் ஒவ்வொரு கட்சித் தலைவர்களும் அங்கே சென்று பார்த்திருக்கிறார்கள் இதெல்லாம் ஒவ்வொரு கட்சிக்கு அந்த தலைமைக்கு ஏற்புடைய விஷயங்களை அவர்கள் செய்கிறார்கள் ஆகவே இதைத்தான் அப்படித்தான் அதை பார்க்க வேண்டும் மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு என்ன அது அதை பற்றி இருக்குது நீங்கள் திருப்தியா அதிருப்தியா நீங்கள் திருப்தியா அதிருப்தியா என்ன அதே சரி எல்லாருக்கும் இந்த விஷயங்களை பற்றி நான் மேற்கட்ட சொல்லிட்டேன் இந்த விஷயங்களை பற்றி ஏற்கனவே தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பதிலளித்து விட்டார் அதற்கு மேல் நான் சொல்ல விரும்பவில்லை